மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள், உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியில் இன்றைக்கி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்றுமுன்பு ஊடகத்தலங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. ஆடி அமாவாசை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஜூலை இருபத்தி நாலு உள்ளூர் விடுமுறையாகும். இன்றைய தினம் பள்ளி கல்லூரிகள், மாநில அரசு அலுவலகங்கள் இயங்காது. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் என்று கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்களை வந்து பார்த்தோன்னா ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை கன்னியாகுமரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி மற்ற மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Manakkar Kalvi Malar யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ஹாலிடே உள்ளூர் விடுமுறை தொடர்பான அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட்டாக இருக்கும். லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன், அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.